திருவாரூர் மாவட்டம் வைப்பூரில் பணியில் இருந்த சாலை பணியாளர் சேகரை அடையாளம் தெரியாத நபர்கள் காவல் நிலையம் அருகே நேற்று தாக்கியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த சேகர் ஒரத்தூர் மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சை பெற்று வருகிறார். பணியின் போது தாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து நாகையில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தினர் மாவட்ட தலைவர் கணேசன் தலைமையில் நெடுஞ்சாலைத்துறை உட்கோட்ட அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை பணியாளர் சேகரை தாக்கிய அடையாளம் தெரியாத நபர்களை கைது செய்ய வேண்டும், பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும், அரசு ஊழியர்களை தாக்கப்படும் சம்பவத்தை தமிழக முதல்வர் தடுக்க வேண்டும் எனவும் தாக்குதல் சம்பவத்தை கண்டித்தும் நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கண்டன கோஷங்களை எழுப்பிய அவர்கள் தொடர்ந்து அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ரவுடியை கைது செய். பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு. சாலை பணியாளருக்கு பாதுகாப்பு வழங்கு.
பொறுப்புல தான் நமக்கும். அதனால இந்த ஆர்ப்பாட்டத்தை இவ்வளோ பேர் வந்தது ரொம்ப முதல் நன்றியை தெரிவித்தேன். இந்த அவர் வந்து அரசியல்வாதி யாராக இருந்தாலும் சரி, அவர் ஈஸியாக வந்து கொலவெறி தாக்கல் பண்ணியிருக்காரு. நம்ம சாலை பண்ண பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெறி பிடிச்சி அடிச்சிருக்காங்க, துருவல் அடிச்சிருக்காரு. நம்ம என்ன இவர் பேசாம தான் இருந்திருக்காரு. நான் வந்து செஞ்சு தரேன், பைப்பு போட்டு தரேன்னு சொன்னதுக்கு இவ்வளோ பண்ணியிருக்காரு. இதே அவங்க அடிச்ச போதையில ஏதாவது கத்தி எடுத்து குத்திருந்தா கூட இன்னைக்கு செத்து போயிருப்பாரு. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு. இப்போ அரசு ஊழியர்கள் வந்து அரசாங்கம் தான் பாதுகாப்பு கொடுக்கணும். நம்ம அரசு ஊழியர் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா பப்ளிக் வந்து
இன்றைக்கு காத்திருப்பு போராட்டம் அறிவித்திருக்கிறோம். இதுவரை நேற்றைய தினம் 3 மணிக்கு நமது சாலை பணியாளர் தாக்கியது. இதுவரை உதவி கோட்ட பொறியாளரோ உதவி பொறியாளரோ சாலை பணியாளருக்கு ஏற்பட்ட பாதிப்பை ஏற்காமல் அவங்களுடைய ஒர்க்கு கான்ட்ராக்ட் ஒர்க்கில் நின்று பார்த்து கொண்டிருக்கிறார். உதவி கோட்ட பொறியாளர் போன் அடித்தால் எடுக்க மாட்டேங்கிறார். அவர் வரும் வரை இந்த உதவி கோட்ட பொறியாளர் அலுவலகத்தில் முற்றுகை போராட்டம் நடக்கும் என்று, காத்திருப்பு போராட்டம் நடக்கும் என்று இந்த வாயிலாக சொல்றேன்.